சமூக விடுதலை போராளி தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய நினைவேந்தல் இன்று தமிழகத்தில் இருக்கிற அனைத்து உழைக்கும் மக்களாலும் அவருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. இன்று தமிழகம் முழுவதும் இருக்கிற அனைத்து மக்களும் இங்கே வருகை தந்து அவருடைய நினைவேந்தலில் அவரை போற்றி வணங்குகிறார்கள். இந்த நாளிலே தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக அரசு அறிவித்திருக்கிறது. அவருடைய நினைவு நாளையும் அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும். மேலும் அவருடைய பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு சூட்ட வேண்டும் என்ற கோரிக்கை என்பது மக்களுடைய எண்ணமாக இருக்கிறது. ஆகவே தமிழக அரசு தியாகி இமானுவேல் சேகரன் அவருடைய பெயரை மதுரை விமான நிலையத்திற்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய பிரதான கோரிக்கையான பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையும் நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த நினைவு நாளிலே நாங்கள் தமிழர் விடுதலை கழகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.